தென்சென்னை தொகுதி அதிமுக வேட்பாளர் ஜெயவர்தனை ஆதரித்து மயிலாப்பூர் பகுதிகளில் துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வம் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். அப்போது அங்கு கூடியிருந்த மக்களிடையே பேசிய ஓ பன்னீர்செல்வம், முதல்வராகும் கனவில் ஜோதிடரின் பேச்சை கேட்டு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கலர் கலர் சட்டை அணிந்து வந்ததாகவும், ஆனால் ஸ்டாலின் நினைத்தது நடக்கவில்லை எனவும் விமர்சித்தார். திமுக ஆட்சியில் தீர்க்க முடியாத மின்வெட்டு பிரச்சனையை அதிமுக அரசு போக்கியதாகவும் ஓ பன்னீர்செல்வம் தெரிவித்தார்.
எப்படியாவது முதலமைச்சர்னு ஜோசியக்கார பேச்சை கேட்டுக்கிட்டு டெய்லி ஒரு சட்டை போட்டு வருவாருங்க. கலர் கலர் சட்டையா. ஒரு நாளைக்கு ஊதா கலர் சட்டை போட்டு வர்றாரு, ஒரு நாளைக்கு மஞ்சள் கலரு, ஒரு நாளைக்கு பச்சை கலரு, இப்படி போட்டு போட்டு வந்தார். அப்புறம் என்ன ஜோசியக்காரர் என்ன சொன்னா தெரியல, ஒரு நாளைக்கு நடந்து போனாருங்க, அப்புறம் ஒரு நாளைக்கு சைக்கிளில் போனார், அப்புறம் ஒரு நாளைக்கு டிராக்டரில் போனார். இப்படி அப்படி பல விதமான வேஷம். அப்புறம் எங்கள் பக்கம் அந்த கரும்பு தோட்டம் இருக்குது, அதில் கரும்பு தோட்டத்தில் சிமெண்ட் சந்தெல்லாம் வராது. கால்வாய் தண்ணி போடுறதுக்கு கால்வாய் வெட்டி வச்சிருப்போம், அதில் சின்ன சிமெண்ட் சந்தை போட்டு அதில் நடந்து போனாருங்க. இப்படியெல்லாம் பல்வேறு டிராமாக்கள் நடத்தி காமிச்சாருங்க அவர். ஒன்றும் எடுபடலை. அப்புறம் நம்ம நாயனா பாய் டீ கடையில் போய் உட்காந்து டீ குடிச்சாருங்க. டீ குடிக்கிறது பெரிய அதிசயமா, நம்ம டீ கடையே நடத்தி இருக்கிறோம்.
முன்னதாக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட வந்த துணை முதல்வர் ஓ பன்னீர்செல்வத்திற்கு ஆட்டம் பாட்டத்துடன் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. கொளுத்தும் வெயிலில் பெண்களின் உற்சாக நடனத்தால் தேர்தல் பிரச்சாரம் களை கட்டியது.
ஏழு கோடி மாந்தருக்கு வாழ்க்கையெல்லாம் போச்சு. சம்பந்த கையா போடாது என் நண்பன் என்று காதல் என்று மறந்து விடாதே. பழத்தை போட சொல்லாது.